எம்மா, துவைச்ச துணியெல்லாம் காய போட்டாச்சு. இன்னும் ரெண்டு மூணு பாத்திரம் கிடந்து அதையும் விளக்கிட்டு போய் படுத்துட வேண்டியதான். எப்பா, பாத்திரத்தையும் கழுவியாச்சு, துணியே காய போட்டாச்சு, வீட்டையும் தூத்து பிறக்கி அள்ளியாச்சு. இனி ஒரு வேலையும் இல்லை. எம்மா ஐயா, குறுக்க தெரிப்பு தாங்க முடியல. கொஞ்ச நேரம் அந்த ஆளை கட்டில போய் மலர்ந்துட வேண்டியதான்.
இந்த மத்தியான நேரத்துக்குள்ள நடு வீட்டுக்குள்ள மல்லாக்க கிடந்து உறங்குனா நல்லா இருக்கும் வீடு விளங்கிரும். நீ அம்மகாரி என்னத்தை தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாலும். ஏ சின்ன பொண்ணு, கூட கூட சத்தம் இல்லாம கிடந்து உறங்கத போறான். காலை வேற ஒய்யாரத்துல வச்சுட்டு யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ?
எத்தே, கூப்பிட்டீலோ?
ஆமா கூப்பிட்டாவ. வீட்டுல கிடக்க வேலையெல்லாம் அந்தந்த ஆளு கிடக்கு, இப்படி கிடந்து உறங்கியா?
ஏன் தே பார்க்காமலே சும்மா ஏசிட்டு கிடக்கிய? எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தான் வந்து படுத்திருக்கேனே, வேணா போய் பாருங்க.
ஆமா, அதை பார்க்க வேற செய்யணுமாக்கும். என்ன லட்சணத்துல செய்திருப்பான்னு எனக்கு தெரியாது. வர வர மாமியாருங்க மரியாதையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. ம் என்னத்தையும் பண்ணி தொலை, வீடு நார போகுது, அது மட்டும் நல்லா தெரியும்.
செத்த நேரம் தூங்குனது ஒரு குத்தமா? இப்படி வீடு இடிஞ்சு உள்ள அளவுக்கு எங்க